இப்ப இந்த சிலந்தி பூச்சி இருக்கே, தன்னுடைய வாயில இருக்கிற அந்த இழையினால, எச்சில் இழையினால அழகா தனக்கு ஒரு வீடு கட்டுது. அதுலயே நடந்து போகுது. அதுல ஈ எறும்பு ஏதானு வந்ததுன்னா பிடிச்சு அதையும் சாப்பிடுது. அது பாட்டு ஒரு சுவத்துல மூலையில ஒரு சிலந்தி கூடு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோ. ஈ வரலையா, எறும்பு வரலையா, கொசு வரலையா, கவலையே படாது. என்ன தெரியுமா பண்ணும்? அந்த இழைகளையே அப்படியே சாப்பிட்டுடும். அது தான் எந்த இழைகளை அப்படியே வீடு கட்டித்தோ அந்த இழைகளையே அப்படியே நடந்து போய் கடைசியில அது கவலை இல்லாம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம திருப்பி வீடு கட்டிக்கலாம்னு நினைக்கும். அதுகிட்ட இருந்து நீங்க என்ன கத்துண்டீங்க அப்படின்னா, இந்த பார், இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றவன் இறைவன். கடைசியில பிரளய காலத்தில் அவன்தான் இதை ஒடுக்குகிறான். அவனுக்குள்ளேயே போயிடுது. எங்கிருந்து ஒரு இழைகள் வந்ததோ, எங்கிருந்து இந்த பிரபஞ்சம் தோன்றி அதில் எல்லா உயிர்களும் அப்படி உலாவின்னு இருக்கோ, கடைசியில பிரளய காலம்னு ஒண்ணு வரும் பொழுது எல்லாவற்றையும் உருவாக்கினவன் அவன்தான், காப்பாற்றியவன் அவன்தான், அழிப்பவனும் அவனே அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாராம்.